உங்களுக்கு தெரியுமா, நிலக்கரி ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் என்பதால் இது கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கருப்பு வைரம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. சிதைத்து வடித்தலில் 1000 கிலோகிராம் நிலக்கரியானது 700 கிலோகிராம் கல்கரியை தரவல்லது. 1000 கிலோகிராம் நிலக்கரியானது 100 லிட்டர் அம்மோனியாவை தரவல்லது. 1000 கிலோகிராம் நிலக்கரியானது 50 லிட்டர் கரித்தார் தரக்கூடியது மற்றும் 400 மீட்டர்ஸ் கியூப் கரிவாயுவை தரவல்லது நிலக்கரி. பெட்ரோலியம். பெட்ரோலியம் என்ற சொல் பாறை என பொருள்படும். பெட்ரா மற்றும் எண்ணெய் என பொருள்படும் ஓலியம் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இது பழங்காலத்தில் கடலில் வாழ்ந்த உயிரினங்களில் இறந்து அழுகியதால் உருவான ஒரு படிம எரிபொருளாகும். பெட்ரோலியம் என்பது பூமியின் மீது திட, திரவ மற்றும் வாயு நிலைகளில் காணப்படுகிறது. பல்வேறு ஹைட்ரோ கார்பன்களின் கலவையாகும். பொதுவாக பெட்ரோலியம் என்பது திரவ நிலையில் காணப்படும் கச்சா எண்ணெயை குறிக்கிறது. ஆனால் பெட்ரோலியம் என்பது இயற்கை வாயு, திடநிலை, பிட்டுமென் ஆகியவற்றையும் குறிக்கிறது ஒரு சொல்லாகும். இயற்கை வாயு மற்றும் கச்சா எண்ணெய் ஆகியவை முதன்மையான படிம எரிபொருட்கள் எனப்படுகின்றன. பெட்ரோலியத்தை பிரித்தெடுத்தல். உங்களுக்கு தெரியுமா, பழங்கால நாகரிக மக்கள் கச்சா எண்ணெயை ஒட்டும் பொருட்களாக பயன்படுத்தியுள்ளனர். பல்வேறு பரப்புகளின் நீர் புகா வண்ணம் தடுப்பதற்கும் ஒட்டும் பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டது. அதாவது பழங்கால நாகரிக மக்கள் கச்சா எண்ணெயை ஒட்டும் பொருளாக பயன்படுத்தியுள்ளனர். பல்வேறு பரப்புகளின் நீர் புகா வண்ணம் தடுப்பதற்கும் ஒட்டும் பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டது. பெட்ரோலியம் காணப்படும் இடங்கள். உலகின் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மையான நாடுகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், குவைத், ஈராக், ஈரான், ரஷ்யா மற்றும் மெக்சிகோ ஆகியன. இந்தியாவில் அஸ்ஸாம், குஜராத், மகாராஷ்டிராவின் மும்பை, ஆந்திர பிரதேசத்தின் கோதாவரி, கிருஷ்ணா நதிப்படுகைகள், தமிழ்நாட்டின் காவிரி படுக்கை ஆகிய இடங்களில் பெட்ரோலியம் காணப்படுகிறது. பூமியை துளையிட்டு ஆழ்துளை கிணறுகள் மூலம் பெட்ரோலியமானது கருமை நிறத்த திரவமாக வெளியே எடுக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு 1859ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியாவில் தோண்டப்பட்டது. இரண்டாவது எண்ணெய் கிணறு 1867ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள அசாமில் மாக்கும் என்ற இடத்தில் தோண்டப்பட்டது. It's most important. உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு 1859ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியாவில் தோண்டப்பட்டது. உலகின் இரண்டாவது எண்ணெய் கிணறு 1867ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள அஸ்ஸாமில் மாக்கும் என்ற இடத்தில் தோண்டப்பட்டது. கச்சா எண்ணெயை சுத்திகரித்தல். எண்ணெய் கிணறுகளிலிருந்து கிடைக்கும் அடர்ந்த கருமை நிற வளவளப்பான தூய்மையற்ற பெட்ரோலியமானது நீர், திண்மத் துகள்கள், மீத்தேன், ஈத்தேன் ஆகிய மாசுக்களை